sudalai madan samy இதுவுமே நம்ம நேயர்கள் சொன்னதுதான். sudalai madan சாமியை பத்தி கேட்டு சொல்லுங்க, அவரை பத்தின ஃபுல் விவரங்கள், அவரை பத்தின புராண கதைகள், அவரை வழிபட்டா எந்த விஷயத்துக்கு நல்லது, அவரை எப்படி வழிபடணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கேட்டிருக்காங்க. sudalai madan samy குறிப்பா எங்க இருப்பாரு?
sudalai madan, அதாவது மாடன் சொல்லி சுவாமி வகைகள் இருக்கு. எப்படி ரிஷிகள் சொல்லி 7 முனீஸ்வரர் சொல்லி 7 முனியை பார்த்தோம். அதே மாதிரி மாடன் சொல்லி 5 மாடன், அதுல ஒரு மாடன் தான் sudalai madan. இந்த எல்லாத்துக்கும் ஹெட். இப்ப இந்த sudalai madan அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா சுடலையில, அதாவது சுடர்ல பிறந்தவர் இவரு, அதனாலதான் sudalai madan.
ஓ, சுடர்ல தீல நெருப்புல பிறந்தவர்.
ஆமா.
சுடலை அப்படின்னு சொன்னாலே சுடுகாட்டுல இருக்கிற உடல், இறந்த உடலை தான் சுடலைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
சிவனோட இன்னொரு பேரு கூட சுடலைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்ப அவர் சுடுகாட்டுல இருப்பாரா?
நீ என்ன செய்யற, அங்க இருக்கக்கூடிய ஜுவாலையில போய் நில்லு. அந்த ஜுவாலையில வெடிச்சு செதறும் போது ஒரு ஆண் குழந்தை வந்து உன் முந்தானியை விரிச்சு சுடுகாட்டுல.
எங்க? சுடுகாட்டுல.
சோ ஜுவாலை அங்க எரிஞ்சிட்டு இருக்கு, அங்க போய் முந்தி ஏந்தி நில்லு. அந்த சுடுகாட்டுல அந்த பொணம் எரிஞ்சு வெடிச்சு வர்றதுல உன் முந்தானியில ஒரு ஆண் குழந்தை இருக்கும்.
முந்தானையில இருந்து விழுகும்.
ஆமா, அதனாலதான் இப்ப வரைக்கும் குழந்தை பிறக்கணும்னா முந்தானி தான் வாங்குவாங்க.
ஓகே, இப்படி முந்தானை. ஆமா ஆமா.
மடிப்பிச்சை கேட்பேன், அதெல்லாம் கேட்கறதெல்லாம் இதுதான் சாஸ்திரம்.
சோ அம்மா கிட்ட பால் பத்தல, அதனால அவரை அந்த ஒட்டு பொறிக்க சின்ன சின்ன குட்டி பொருள்கள் எல்லாம் பொறுக்கி பொறுக்கி சாப்பிடுற மாதிரி அங்க இருக்கிற பொருட்கள், ஐ மீன் பொணங்கள் எல்லாம் பொறுக்கி சாப்பிடு.
விளையாண்டுட்டு ஆமா, அங்கிருந்து பூலோகத்துக்கு வந்து சுடுகாட்டுல அதுக்கு தெரிஞ்ச பாதை அதானே.
சிச்சோ. ஆமா.
அங்க வந்து பிணத்தெல்லாம் எடுத்து சாப்பிட்டு பேய்களோட எல்லாம் விளையாண்டுட்டு பூதங்களோட எல்லாம் விளையாண்டுட்டு வந்து நல்ல பிள்ளை மாதிரி வந்து படுத்துருச்சு.
இது சாமிக்கு அம்மாவுக்கு தெரியுமா?
தெரியல. அம்மா காலையில வரா, வந்து பார்க்கும்போது என்ன வாயெல்லாம் ரத்தமா இருக்குன்னு அதிர்ச்சியா பார்த்தா பிணத்தை சாப்பிட்டுட்டு வந்திருக்கு.
தெரியாது. ரைட்டு.
உடனே சிவன் கிட்ட போய் சண்டை போடுறாரு, எனக்கு எப்படி பிணத்தை திங்கிற குழந்தைய கொடுப்பீங்க?
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமா யாரை பத்தி பார்க்க போறோம்னா sudalai madan சாமியை பத்தி தான் பார்க்க போறோம். sudalai madan சாமியை எங்க இருப்பாரு, அவரை எப்படி வழிபடணும், அவரை கும்பிட்டா இந்த விஷயத்துக்கு நல்லது, இந்தந்த இடத்துல அவர் வந்து துடியா நிப்பாரு அப்படிங்கிற நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்காக வந்திருக்காங்க நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணன். அவங்க கிட்ட நம்ம கேட்டுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
sudalai madan samy இதுவுமே நம்ம நேயர்கள் சொன்னதுதான். sudalai madan சாமியை பத்தி கேட்டு சொல்லுங்க, அவரை பத்தின ஃபுல் விவரங்கள், அவரை பத்தின புராண கதைகள், அவரை வழிபட்டா எந்த விஷயத்துக்கு நல்லது, அவரை எப்படி வழிபடணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கேட்டிருக்காங்க. sudalai madan samy குறிப்பா எங்க இருப்பாரு?
sudalai madan, அதாவது மாடன் சொல்லி சுவாமி வகைகள் இருக்கு. எப்படி ரிஷிகள் சொல்லி 7 முனீஸ்வரர் சொல்லி 7 முனியை பார்த்தோம். அதே மாதிரி மாடன் சொல்லி 5 மாடன், அதுல ஒரு மாடன் தான் sudalai madan. இந்த எல்லாத்துக்கும் ஹெட்டு. இந்த சுடலை மாடனுடைய இடம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுடுகாடு.
ரெண்டாவது சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலோட காவல் தெய்வம்.
ஓ ஓ ஓ, நிறைய பேருக்கு தெரியாது.
இதான் இந்த சுடலை மாடன்.
சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில்ல தமிழ் கடவுளான sudalai madan காவல் தெய்வம்.
இங்கேருந்து எப்படி அங்க போனாரு பார்க்கலாம்.
ஓகே. இங்க இருந்து எப்படி கேரளாக்கு போனாரு? தமிழ்நாட்டுல இருந்து கேரளாக்கு போய் காவல் தெய்வமா இருக்கிறாரு. அங்க வேற எங்க இருக்கிறாரு?
வேற மதுரையில இருக்காரு, தூத்துக்குடி, திருநெல்வேலி.
மதுரையில இருக்கிறாரு. திருநெல்வேலியில தான் மெயின் sudalai madan சாமி.
ஆமா, ரொம்ப ரொம்ப விசேஷமா திருவிழா எடுத்து கொண்டாடுறது வந்து கேரளா, அப்புறம் வந்து திருநெல்வேலி, இங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்.
கொடை கொடை. ஓ. ம்
ரொம்ப ஊர் சைடு ஃபுல்லா sudalai madan இருப்பாரு.
ம்.
இப்ப இந்த sudalai madan அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா சுடலையில, அதாவது சுடர்ல பிறந்தவர் இவரு, அதனாலதான் sudalai madan.
ஓ, சுடர்ல, தீல, நெருப்புல பிறந்தவர்.
ஆமா.
சுடலை அப்படின்னு சொன்னாலே சுடுகாட்டுல இருக்கிற உடல், இறந்த உடலை தான் சுடலைன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமா
சிவனோட இன்னொரு பேரு கூட சுடலைன்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் சுடுகாட்டுல இருப்பாரா?
ஆமா.
ம்
அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு காலகட்டத்துல சிவனும் பார்வதியும் ஒன்னா இருக்கிறாங்க. இருக்கும்போது ஏதோ ஒரு மனஸ்தாபம் ஏற்படுது. ஏற்பட்டான சிவனை எதிர்த்து அவங்க ஒரு வேலை செஞ்சிடுறாங்க. ஸோ அது நிறைய வகையில வருது. ஒரு வகையில வந்து ஒரு உயிரினத்தை பார்வதி மறைச்சு வச்சுட்டாங்க, அதனால சிவனுக்கு கோவம் வந்துச்சு. ஒரு வகையில வந்து சிவனுடைய பேச்சை கேட்கல, அதனால கோவம் வந்துச்சு. இந்த மாதிரி 2-3 கதைகள் இருக்கு. ஸோ இந்த சிவனுக்கு கோவம் வரும்போது என்ன சொல்றாருன்னா, என்னை மீறி நீ செஞ்சதுனால நீ சுடுகாட்டுல வந்து பேய்களோட வாழுவ, இதான் உனக்கு கொடுக்குற சாபம் அப்படின்னு.
ம்.
அப்போ வந்து பார்வதி கேட்குறாங்க, சரி நான் செஞ்சது தப்பு தான், இந்த சாபத்துக்கு விமோச்சனம், நீ அந்த சுடுகாட்டுல நெறிமுறையோட கடைபிடிச்சு வாழ்ந்த அப்படின்னா தவத்துல நான் வருவேன், நான் வந்து ஒரு குழந்தை கொடுப்பேன், அப்புறம் நம்ம இடத்துக்கு நீ வந்துடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது பெரிய ஸ்டோரி.
ஆமா.
நான் இப்போ ரெண்டு லைன்ல சொல்லிட்டேன்.
ஆ.
என்னன்னா, இந்த சிவனுக்கும் பார்வதிக்கும் ஏற்பட்ட பிரச்சனை. அதாவது என்னன்னா, ஒரு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவன் வந்து பூலோகத்துல எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துருவாரு டெய்லின்ட்டு, பார்வதி ஒரு எறும்பை எடுத்து ஒளிச்சு வச்சதாகவும், சிவனையே அதுக்கப்புறம் சிவன் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டீங்கன்னா போட்டுட்டேன், திறந்து பார்க்கும்போது எறும்புக்கு ஒரு அன்னம் இருக்கும். அப்ப சிவனையே நீ சந்தேகப்பட்டுட்டியா அப்படின்னு ஒரு தரப்பு கோபம். இன்னொரு தரப்பு வந்து ஒரு முனிவருக்கால ஏற்பட்டது, நான் உங்களோட அன்பு அதிகமா அவர் அதிகமான்னு சொல்லிட்டு முனிவருக்கு அவங்க சாபம் கொடுத்துருவாங்க. என்னன்னாலும் பக்தனை வந்து நீ வஞ்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதுல ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டதால இந்த சாபம் கிடைச்சதா ரெண்டு வகையான புராண கதைகள் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்வதி வந்து பூலோகத்துல மயானத்துல இருக்காங்க. மயானத்துல அவங்க வந்து தங்கினால்தான் அந்த இடத்துல அவதரிச்சதுதான் மயான காளி.
Okay okay.
அதுல உக்கிர காளியா ரூபம் வந்தது இனிமே வருவாங்க.
இனிமே. ஆமா.
மயானத்துல அவங்க வாழ்ந்தாங்க.
ம்.
வாழ்ந்த போது அவங்க நெறிமுறையெல்லாம் காப்பாத்தி சரியா ஈடுபடுத்தி சிவனை நினைச்சு தவம் இருந்தாங்க.
ஒரு ஒரு இது கூட வரும். அவங்க வந்துட்டு தெரியாம, யாருக்குமே தெரியாம நைட்டு வந்து சுடுகாட்டுல போயிட்டு
நம்ம காட்டேரிக்கு படிச்சோம் பார்த்தோம்ல, அதெல்லாம் இதுல சார்ந்ததுதான், இதுல சார்ந்ததுதான்.
ஆமா, அது இதுல சார்ந்ததுதான். பணமெல்லாம் சாப்பிட்டு வந்திருக்காங்க.
ஆமா.
அதை கண்டுபிடிச்ச உடனே அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. அந்த மாதிரியான சில விஷயங்கள்.
அதான் காட்டேரியில பார்த்தோம் இந்த ஸ்டோரி, அதுவும் இதுல வரும்.
ம் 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 ம்
அப்படி பார்க்கும்போது இவங்க வந்து இருந்துடுறாங்க.
இருக்கும்போது அங்க இருக்கிறது அதுதானே, பிணத்தை சாப்பிட்டு தான் அவங்களுக்கு அன்றாடம் அதுதான் சாப்பிட்டுட்டு நெறிமுறையோட தவத்துல இருக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
சிவனும் வந்து காட்சி தராரு. காட்சி தரும்போது உனக்கு என்ன வேணும் கேட்டா, நான் உங்களோட ஐக்கியமாகணும், எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னாங்க. சரி, நீ என்ன செய்யற, அங்க இருக்கக்கூடிய ஜுவாலையில போய் நில்லு.
ஓகே.
அந்த ஜுவாலையில வெடிச்சு செதறும் போது ஒரு ஆண் குழந்தை வந்து முந்தானியை விரிச்சு சுடுகாட்டுல.
எங்க? சுடுகாட்டுல.
ஸோ ஜுவாலை அங்கே எரிஞ்சிட்டு இருக்கு, அங்கே போய் முந்தி ஏந்தி நில்லு, அந்த சுடுகாட்டுல அந்த பொணம் எரிஞ்சு வெடிச்சு வர்றதுல உன் முந்தானியில ஒரு ஆண் குழந்தை இருக்கும்.
முந்தானையில இருந்து விழுகும்.
ஆமா, அதனாலதான் இப்ப வரைக்கும் குழந்தை பிறக்கணும்னா முந்தானி தான் வாங்குவாங்க.
ஓகே. இப்படி முந்தானை. ஆமா ஆமா.
மடிப்பிச்சை கேட்பேன், அதெல்லாம் கேட்கறதெல்லாம் இதுதான் சாஸ்திரம்.
ஓகே.
அவங்களும் அந்த மாதிரி போறாங்க, புடவை ஏந்தி இருக்காங்க. ஜுவாலை உடைஞ்சு ஒரு பிண்டம் வந்து உழுவுது. அதான் சுடலை, உயிர் இல்லாத பிண்டம், தலை இல்லை, கை இருக்குது, கால் இருக்குது.
ஓ.
அந்த காட்சியை பார்த்த உடனே மயான காளியா உருவெடுத்தா, உக்கிர காளியா உருவெடுத்து சிவனையே அடிக்கிறதுக்கு போனான்.
ம்.
எப்படி எனக்கு இப்படி ஒரு உயிர் இல்லாத குழந்தையா இருக்கே, அந்த அந்த இதுல சன நேரத்துல அவ அழிச்சிருப்பா எல்லாத்தையும்.
ஓகே. ம்.
உடனே சிவன் வந்து உட்காரு, அங்க இருக்கக்கூடிய பிண்டத்தை எடுத்து வை, உயிர் வரும் அப்படின்னா அதை ஒரு குழந்தையா அவ பாவிச்சு தான் மாரோட அணைச்சிக்கிட்ட.
ம்.
அணைச்ச சன நேரத்துல சொடல உயிர் வந்துச்சு.
முந்தியில விழுகும்போது தலை இல்லாத ஒரு பிண்டமா, கை காலோட ஒரு பிண்டமா, தலையில்லாத பிண்டம்,
ஆமா, கை காலு பிண்டமா கை தனியா கால் தனியா உடம்பு தனியா பிண்டமா வந்து வந்து.
மாவு மாவா வச்சிருக்க மாதிரி பிண்டமா வந்து விழுந்திருக்கு.
ஆமா,
அதுக்கப்புறம் தான் அது ஒரு உருவமா வந்துருச்சு
உயிர் இல்லைன்னா மயானத்துல அவ இருந்தா மயான காளின்னு அவதாரம், விஸ்வரூப அவதாரம் எடுத்தது அங்கதான்.
அங்கதான். ஓகே.
அது சிவனே நடுங்கிட்டாரா அந்த காட்சியை பார்த்தானா, ஐயோ அப்படின்ட்டு.
அப்போ அந்த கண்டிப்பா இப்ப வந்துட்டு அந்த மாதிரி பிண்டம் விழுந்து அதுக்கப்புறம் அது வந்து முழுவ ஒரு குழந்தையா வந்துருச்சு.
ஆமா ஆமா, வந்து
அதுக்கப்புறம் எப்படி அது sudalai madan சாமியா வளர்ந்த கதையை சொல்லுங்க.
வந்தோடனே இவங்க வந்து அந்த குழந்தைய வந்து அங்க கொஞ்ச நாள் வச்சிருக்காங்க.
ம்.
வச்சிருக்கும் போது பாலெல்லாம் கொடுத்துட்டு வச்சிருக்காங்க. நல்லா வளர்ந்துட்டு வருது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே சிவனோட கைலாசத்துக்கு போறாங்க. அங்க போனான்னா தன்னோட குழந்தைக்கு வந்து பால் ஊட்டிட்டு படுக்க வச்சுட்டு பார்வதி வந்து சிவன் கிட்ட அவங்க இருக்கிற ஏரியாவுக்கு போறாங்க. போனான்னா இந்த குழந்தை வந்து ஏஞ்சி பசி தாங்கலை, கொடுத்த பால் பத்தலை அப்படின்னா உடனே அந்த குழந்தை பூலோகத்துக்கு வந்து மயானத்துல அந்த பிண்டத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு பேய்ங்களோட விளையாண்டுட்டு.
சோ அம்மா கிட்ட பால் பத்தல, அதனால அவரை அந்த ஒட்டு பொறிக்க சின்ன சின்ன குட்டி பொருள்கள் எல்லாம் பொறுக்கி பொறுக்கி சாப்பிடுற மாதிரி அங்க இருக்கிற பொருட்கள், ஐ மீன் பொணங்கள் எல்லாம் பொறுக்கி
ஆமா, அங்கிருந்து பூலோகத்துக்கு வந்து சுடுகாட்டுல அதுக்கு தெரிஞ்ச பாதை அதானே, அங்க வந்து பிணத்தெல்லாம் எடுத்து சாப்பிட்டு பேய்ங்களோட எல்லாம் விளையாண்டுட்டு பூதங்களோட எல்லாம் விளையாண்டுட்டு வந்து நல்ல பிள்ளை மாதிரி வந்து படுத்துருச்சு.
சிச்சோ. ஆமா. இது சாமிக்கு அம்மாவுக்கு தெரியுமா?
தெரியல. அம்மா காலையில வரா, வந்து பார்க்கும்போது என்ன வாயெல்லாம் ரத்தமா இருக்குன்னு அதிர்ச்சியா பார்த்தா பிணத்தை சாப்பிட்டுட்டு வந்திருக்கு.
தெரியாது. ரைட்டு.
உடனே சிவன் கிட்ட போய் சண்டை போடுறாரு, எனக்கு எப்படி பிணத்தை திங்கிற குழந்தைய கொடுப்பீங்க
ம்.
ம்.
அப்படின்னா, இல்லை இல்லை எல்லாத்துக்கும் அந்த பார்வதிக்கு தாய் பாசத்துல சிவன் செய்யற எல்லா இடத்துலயும் ஒரு காரியம் இருக்கும், ஒரு விஷயம் இருக்குன்றதை மறந்துட்டா.
மறந்துட்டாங்க.
போயிட்டு சண்டை போட்டானா, இல்லை இல்லை அந்த குழந்தையோட பிறப்போட நோக்கம் ஒரு விஷயம் இருக்கு.
இல்ல, ஒரு குழந்தை, குட்டி குழந்தை, அம்மா கிட்ட பால் பத்தல, அப்ப எவ்வளவு ஜாலியா போயிட்டு என்ன கிடைக்குதோ எடுத்து சாப்பிடுவோன்னு சாப்பிட்டு வாய் ஃபுல்லா ரத்தமாயி அம்மா பார்க்கும்போது எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும்.
ம். ம். <laughs> ஆ.
ஒரு சின்ன ஏதோ வேற ஏதாவது எடுத்து சாப்பிட்டாவே அம்மாக்கள் பதறுவாங்க, என்ன சாப்பிட்ட அப்படி வாய்க்குள்ள கையை விட்டு குத்தி எடுக்கிறதெல்லாம் தொண்டை வரைக்குமே அம்மாலாம் கையை விட்டுருவாங்க.
ம். ஆமா.
அப்ப அந்த பார்வதி தேவிக்கு ஒரு அதிர்ச்சியா இருந்திருக்கும்.
ஆமா.
உடனே போயிருப்பாங்க, இங்க வாங்க, இப்படி குழந்தை எனக்கு எதுக்கு கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு மறந்துட்டாங்க. இது சிவனோட நம்ம கடவுளுங்கிறதே அவங்க மறந்துட்டாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
ஓகே,
அதோட சிவன் வந்து என்ன சொல்றாங்க, குழந்தைய கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நீ வந்து பேய்ங்களுக்கெல்லாம் அரசனா இருப்ப, சுடுகாடு உன்னோட பிரதான இடமா இருக்கும், எந்த வகையான பேய்களா இருந்தாலும் உன் கட்டுக்குள்ளதான் இருக்கும்.
sudalai madan கட்டுக்குள்ளதான் இருக்கும்.
ஆமா இருக்கும். ஆமா, sudalai madan ஐ கும்பிட்டா எந்த பேயும் வீட்டுக்குள்ள வராது, எந்த இடத்துக்கும் வராது.
ம்.
ஸோ sudalai madan உன்னோட இதுலதான் இருக்கும். நீ சுடலையிலேருந்து வந்ததுனால சுடலை சாமி அங்க வந்தது, சுடலை மாட சாமின்னு சொல்லிடுறாங்க.
ம்.
அப்போ வந்து அந்த குழந்தை சொல்லுது, இல்லை இல்லை இல்லை, நான்லாம் போகணும் அப்படின்னாக்கா எனக்கு இந்த கைலாசத்துல நான்வெஜ் படையல் போடணும்.
எங்க கைலாசத்துல நான்வெஜ் படையல் போடணும்.
எல்லாம் அதிர்ந்துடுறாங்க. ஆமா, கைலாசம் ஃபுல்லா சைவம்.
யாருக்கு? நம்ம சுடலை மாடனுக்கு. ஓகே.
சுத்த சைவத்தை தானே வைக்கிறோம் இங்க. இங்க எப்படி சிவனும் சொல்ற, நான் போடுறேன், உனக்கு என்ன வேணும் சொல்லுன்னா, 8 அடுக்குல 8வது அடுக்கா சாதம், புழுங்கரிசி சாதம், ஆடு, கோழி, மாடு, இது பன்னி, பறவைங்க, முட்டை, இதெல்லாம் எனக்கு வேணும்.
ம். ஆஹா. ஆஹா. ஓஹோ.
நான் சாப்பிட்டுட்டு திருப்தியாக சாப்பிட்டேன்னா போயிடுவேன். சரி ஓகே, இல்லைன்னா போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
இல்லைன்னா இன்னும் வேணும். ஆ.
சரி, சிவன் சொல்றாரு, படையலை ரெடி பண்ணுங்க.
ஆ.
கைலாசத்துல இது வரைக்கும் ஒரு பியூர் வெஜ் அங்க. அந்த இடத்துல நான் அசைவம் சமைச்சு படையல் அந்த கைலாசமே நிரம்பிருச்சான்.
அச்சோ.
அவ்வளோ படையல் போட்டிருக்காங்க.
அச்சோ.
அவ்வளோத்தையும் குழந்தை உட்காந்து சாப்பிட்டுருச்சு.
சாப்பிட்டுருச்சு.
சாப்பிட்டதுக்கு அப்புறமா சிவன் கிட்ட போறாங்க, எனக்கு சில வரங்கள் கொடுத்தாதான் நான் போவேன்.
அடுத்து நெக்ஸ்ட்.
ஆமா, சிவனும் சரி என்ன வரம் கேளு, எனக்கு மீறின வரணும் இருந்தா கொடுக்க மாட்டேன். நான் வந்து நீ வந்து இந்த பேய்களுக்கெல்லாம் அரசனா இருப்ப, எல்லாருக்கும் பாதுகாப்ப, இதெல்லாம் என்னாலலாம் செய்ய முடியாது. நான் பேய்ங்களுக்கு அரசனா இருக்க, பூதத்துல பாத்துக்கிற காவல், ஆனா எனக்கு அதர்மம் நடந்துச்சுன்னா யாரா இருந்தாலும் அடிச்சு சாப்பிட்டுருவேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் இது.
ஓகே.
என்னோட சுடுகாட்டுக்கு எல்லையில கர்ப்பிணி பெண்கள் வந்தா குழந்தைய எடுத்து சாப்பிட்டுருவேன்.
ஓகே.
அதெல்லாம் அவங்க கிளீனா ஒரு கான்செப்ட்.
ஓ, அதுதான் வந்து பெண்களை வந்து உள்ள விட மாட்டாங்க.
ஆமா, இதெல்லாம் சொல்லிட்டாச்சு.
ஓகே.
சொன்னதுக்கு அப்புறமா அந்த எப்படி அந்த பெணம் வெடிச்சு அதுல வந்த சொடலை இவர். அதனால்தான் நம்ம வந்து மசான கொலையப்ப பார்வதி அம்மனோட உருவம் பதிச்சு அந்த மண்ணை எடுத்து வீசுவாங்க.
ஆமா,
அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சா குழந்தை வாரிசு உண்டாகும்.
சூற விடுவாங்க. மீன் ஆமா ஆமா, ஐதீகம்.
சுர விடுவாங்கல்ல, அதுதான் இதுதான் ஒரு ஐதீகமும்.
நிறைய விஷயங்கள் சூற விடுவாங்க, பிரசாதங்கள் விடுவாங்க.
ஆமா. ம். பிரசாதம், சாப்பாடு,
அது வந்துட்டு அம்மனோட வயிற்றுல இருக்கிற மாதிரி நினைச்சு அவங்களுக்கு சூற விடுவாங்க.
ஆமா,
கொலக்கட்டையில பிடி கொலக்கட்டை விடுவாங்க, வேப்பிலையையும் சேர்த்து வச்சு விடுவாங்க, நிறைய விடுவாங்க.
எல்லாம் குங்குமம் மஞ்சள் எல்லாம்.
சுண்டல், குங்குமம், மஞ்சள், சங்கு. குழந்தைக்கு பாலாடைன்னு சொல்லுவோம், சில ஊர்ல வந்து அது சங்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
பாலாடை எடுத்து விடுவாங்க, மஞ்சள் கயிறு விடுவாங்க, கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு மஞ்சள் கயிறு விடுவாங்க. நிறைய விஷயம், காசையும் சூறை விடுவாங்க. இந்த மாதிரி நிறைய.
அதை எடுத்துட்டு வந்து வச்சிருவாங்க வீட்டுல. என்ன எடுத்துட்டு வந்து கிடைக்குதோ அந்த வருஷத்துக்கு அது வரும்.
ஓஹோ, ஓகே ஓகே.
அதுதான் அங்க இருக்குது. அதே போல அவ
எதுக்கு கனி எல்லாம் சூறையிடுறாங்க? ஐ மீன் இந்த ராஜகனியுமே வெல்த்.
கனினா வெல்த், செய்வன பில்லி சுனியம் இதெல்லாம் நீங்கிறதுக்கு.
ஓகே, அதை நசுக்குவாங்க, போட்டு காலால மிதிப்பாங்க பாத்திரத்தை.
ஆமா, அது சுத்தி போட்டு மிதிக்கிறது வந்து அது ஒரு உயிர் பலிக்கு தான் அது கொடுக்கறது.
உயிர் பலி. ராஜகனியோட இதுவே வந்துட்டு ஒரு உயிர் பலிக்கு தான். இப்போ வந்து சூலாயுதத்துல எல்லாம் வந்து அம்மன் கோவிலுக்கு போவோம், நம்மளே வந்துட்டு ஏதோ வேண்டுதல் இருந்தா ஒரு கனியை வாங்கி சூலாயுதத்துல குத்துவோம்.
ஆமா,
அந்த மாதிரி குத்துறதுனால என்ன பயன்?
அது அது ஒரு ஸ்டோரியே இருக்கு. அது அப்புறம் பார்க்கலாம்.
தனியா பார்க்கணும். ஏன்னா இது ஒருத்தவங்க கேட்டாங்க, இந்த கொஸ்டினை கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
என்னை வந்து ஜோசியர் சொன்னாரு, நீ போ, நீ போயிட்டு வெள்ளி வெள்ளிக்கிழமை எக்ஸாம்பிள் எனக்கே சொன்னாங்க, வெள்ளி வெள்ளிக்கிழமை போயிட்டு நீ ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி அம்மன், அதுவும் அங்காளம்மன் இருக்கிற இடத்துல நீ ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி அதை சொருகு, அதை போயிட்டு நீயே வேண்டிட்டு அந்த பூசாரிட்ட சொல்லிட்டு நானே அந்த சூலத்துல, சில இடங்கள சூலத்தை தொட விட மாட்டாங்க, எந்த கோயில்லையும் எந்த சில சில விஷயங்களை தொட விட, நீயே அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டு கொத்து, இல்லையா பெர்மிஷன் கொடுக்கலைன்னா நீங்களே தொட்டு கொடு, மனசால நினைச்சு தொட்டு கொடுங்க, தொட்டு கொடுத்து குத்துங்க, அந்த இதுல வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அந்த விஷயத்த கேட்க சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பா.
அதுவுமே நம்ம அடுத்த இதுல பார்க்கலாம்.
ம்.
இப்ப நம்ம சுடலை கிட்ட போயிடலாம், அந்த குழந்தைகிட்ட போயிடலாம்.
ஆமா ஆமா. ஸோ அது செஞ்சாங்களா, அந்த அந்த பொணம் எப்படி வந்து குழந்தையா மாறுச்சோ, எப்படி இவன் முந்தாணி பிடிச்சா அந்த நேரம் தான் இவன் சீலக்காரியானா.
ம். ஓ, முந்தானை பிடிச்சதுதான் சீலக்காரி. அந்த
சீலக்காரியை கும்பிடணும்னா முந்தியில தான் படையல் படைக்கணும்.
ஓகே
அவ முந்தியில ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு தான் படைக்கணும்.
ஓகே.
அப்பதான் அவ வந்து உட்காருவா.
அப்ப வந்து வரம் கேட்டு அந்த பொணம் எரியறதுக்கு முன்னாடி முந்தானையை புடிச்சு நின்ன கடவுள் தான் வந்து சீலக்காரி.
சீலக்காரி.
அந்த ரூபம் தான் சீலக்காரியோட ரூபம்.
ஆமா, சீலக்காரிக்கு இன்னும் 2 கதைகள் இருக்கு, இதுவும் ஒண்ணு.
ஓகே ஓகே.
ஸோ அம்பாலே சீலை பிடிச்சி நின்னா குழந்தை வேணும்ன்ட்டு.
ம் ம்.
ஸோ இது ஒண்ணு. அப்போ இந்த குழந்தைக்கு படையல் போடுறாங்க, சாப்பிட்டுச்சு வந்து வரம் கேட்டுருச்சு. கேட்டதுக்கு அப்புறமா வந்து நீ பூலோகத்துல தான் இதுக்கு மேல இருக்கணும், கைலாயத்துக்கு வரக்கூடாதுன்னு சிவன் ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க.
ஓகே
ஸோ அவரும் வாங்கிடுறாரு. என்னோட எல்லைக்குள்ள நைட் நேரத்துல குழந்தைங்க கர்ப்பிணி வந்தா நான் எடுத்து சாப்பிட்ருவேன், அதர்மம் செய்யறவன் யாரா இருந்தாலும் அடிச்சு போட்டுருவேன், இதெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு அவர் வராரு பூலோகத்துக்கு. வந்ததுக்கு அப்புறமா அங்கங்க எல்லாம் சுத்துனதுக்கு அப்புறமா கேரளா சைடு போறாரு. அங்க என்ன நடக்குது?
ஓகே. எதுக்கு அவர் வந்து தமிழ்நாட்டுல இருந்து கேரளாவுக்கு போனார்?
இப்பதான் நீங்க தமிழ்நாடு ஆந்திரா எல்லாம் பிரிச்சிருக்கீங்க. ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு?
அப்ப எல்லாம் அப்ப தமிழ்நாடு தான், எல்லாம் ஒரே ஊரு தான்.
எல்லாம் ஒரே இடமா இருந்துச்சு.
அப்ப அவர் மலை மலையா சுத்திட்டு வரும்போது அந்த இடத்துல வந்து சோட்டானிக்கரை பகவதி அம்மனுக்கு திருவிழா நடக்குது.
பகவதி.
திருவிழால என்ன இருக்கும், அம்பால தேர்ல உட்கார வச்சு தேர் மேல புலியோட கொடிய வந்து சிங்கத்தோட கொடிய, இந்த சிங்க கொடியை பார்த்தானே நம்ம சுடலைக்கு வந்து ஆஹா இது நம்ம அம்மா கிட்ட இருக்கிற வாகனம், இது அம்மா தான் போல இருக்குன்ட்டு அங்கேருந்து குதிச்சு தேரை உடைச்சு அந்த கொடி கம்பத்தை காலால இடிச்சு.
இல்ல அங்கேயே பொறுமையா போல போய் தேரை உடைச்சு.
அங்க எந்த ரூபமா போனாங்க? சுடல ரூபமா போல, கால ரூபமா போய் இந்த அட்டகாசம் திருவிழாவையே ஒரு அட்டகாசம் பண்ணிடுச்சு.
ஓகே.
பண்ணிட்டதுக்கு அப்புறமா எல்லா மக்களும் அதிர்ச்சியா நிக்கிறாங்க. உடனே என்ன ஆகுது, இந்த காளையா ரூபத்துல இருக்க சொல்லிக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ அம்மாக்கு தெரிஞ்சா பின்னிடுவாங்க அப்படின்ட்டு 7 வயசு குழந்தையா கருவறையில போய் நிக்குது குழந்தை.
நல்ல பிள்ளை மாதிரி.
ஆமா.
ஓகே.
உடனே பகவதி அம்மா, இந்த குழந்தைய இவ்வளவு அட்டகாசம் பண்ணிச்சு, உனக்கு என்ன வேணும்? ஆனா இல்லாமா, நான் சிவன் பார்வதி வகையில வந்தவன், நீங்க வந்தானே நான் எங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு, நீங்க சிங்க குறி வச்சேன்னு என் அம்மா நினைச்சு குதிச்சு வந்துட்டேன். சரி ஓகே, அவங்களுக்கு பிள்ளைனாலும் நானும் அந்த அம்சத்தை சேர்ந்தவ தான், எனக்கும் நீ பிள்ளை தான், நீ இங்க இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லி, என்னோட 8, அப்போ வந்து 8 அண்டா ஃபுல்லா தங்க புதையல், என்னோட புதையலை நீ தான் பாதுகாத்துக்கணும்,
ஓகே. ஓ, பகவதி அம்மனோட 8 அண்டா தங்க புதையல நம்ம sudalai madan தான் பாத்துக்கணும்.
ஆமா தங்கம், ஆமா நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லிடுறாங்க.
ஓகே ஓகே.
சரி ஓகே கிராண்டட் சொல்லிட்டு சுடலைக்கு ஒரு சன்னதி.
அது குட்டி பையன்ல, அவர் எப்படி பாத்துப்பாரு? பாத்துக்கிறேன்ட்டாரா?
அம்மா முன்னாடி குட்டி பையனா நின்னாரு, அதுக்கப்புறம் போயிட்டாரு அவரு. நின்னுட்டு இருக்கும்போது காவ காத்தாரு. பார்த்தா அவரா அடிச்சு புடிச்சு சாப்பிட்றவரு. இங்க என்ன தராங்க, வெறும் அரிசி சாதத்தை வடிச்சு நெய்யில வந்து மிளகு தாளிச்சு போட்டு அம்பாளுக்கே அதான் பிரசாதம், அவருக்கும் அதான் பிரசாதம்.
நெய் தர.
ரொம்ப நொந்து போயிட்டாரு அவர் இந்த சாப்பாடை பார்த்துட்டு.
ஐயோ, டயட்ல ஆகி ஒல்லி ஆயிட்டு இருப்பாரு நம்மாலு.
அது ஆனான கோவிலுக்கு வரங்கள்ல இந்த பெண்களை கிண்டல் பண்றவங்க, அத அந்த தப்பு செஞ்சுட்டு வந்தவங்களெல்லாம் பார்த்தோன்னா அடிச்சு போட்டுறது.
ம்.
அடிச்சு போட்டு இதோட அம்மா கூப்பிட்டு பேசுறாங்க, என்ன பண்ற நீ, ஏன் இந்த மாதிரி கோவிலுக்குள்ள வந்துட்டா எல்லாருமே குழந்தைங்க, நீ இந்த மாதிரிலாம் அடிக்கக்கூடாது, அவங்க மன்னிப்பு கேட்க கூட இல்லை எனக்கு இங்க சாப்பாடு பத்தலை, எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கல, எனக்கு மாமிசம் படைக்க சொல்லுங்க, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனா மாமிசம் படைக்க சொல்லுங்க, உங்களோட தேர் இழுக்கும் போது ஃபர்ஸ்ட் பூஜை எனக்கு பண்ணி படையல் படைக்க சொல்லுங்க, இதெல்லாம் வேலைக்காகாது, இந்த இடத்துல சைவம் தான் இருக்கும், நீ கிளம்பிடு இந்த இடத்த விட்டு, வேணாம் உனக்கு இந்த இடம் கிடையாது. உடனே சுடலைக்கு வந்து இந்த இடமும் நம்மளுக்கு ஆதரவு தரலன்னா எங்க போய் இருப்போம்னு சொல்லிட்டு, சரி உங்களுக்கும் எனக்கும் நான் ஒரு இது வச்சுக்கலாம் டீலிங்கு, என்ன சொல்றேன்னா, நான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நான் விடுமுறை எடுத்துக்கிறேன், நான் அன்னைக்கு சுடுகாட்டுக்கோ வெளியிலயோ போய் எனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்க வந்து நான் மற்ற நாள்லாம் இங்க காவை காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா சரி பகவதி அம்மனும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதனாலதான் இன்ன வரைக்கும் ஐதீகம் செவ்வாய் வெள்ளி வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா சில இடத்துல சாஸ்தான் போட்டிருக்கோம், சில இடத்துல ஒரு உருவம் மட்டும் இருக்கும், என்னன்னு தெரியாது, பார்க்க கூட தெரியாது நம்மளுக்கு.
சாஸ்தா. ஆமா.
அது சுடலை மாடசாமி. அங்க வந்து இந்த படையல் தான் வச்சிட்டு இருப்பாங்க.
ஓ,
செவ்வாய் வெள்ளிக்கிழமை அவர் இருக்க மாட்டார் அந்த இடத்துல.
சரின்னு சொல்லிட்டு இவர் போனான்னா காலங்க சுடுகாட்டுக்கு அவர் சாப்பிட வேணாமா, வாரத்துல 2 நாள் கூட சாப்பாடு கிடைக்கலன்னு என்ன பண்றது?
எங்க போவாரு அவரு? பசி கொடுமையில வந்துட்டு சாமியே லீவ் எடுத்துருச்சு.
ஸோ அவர் போய் சாப்பிட்டுட்டு அங்க யாரெல்லாம் கெட்டது பண்றாங்களோ அடிச்சு போடுறது, அவர் போத பாதையில அடிச்சு போடுறது இது. அதனாலதான் இப்ப வரைக்கும் பாருங்க, sudalai madan கும்பிடும்போது அவர் நெருப்பு பந்தத்தை பிடிச்சிட்டு ஓடிதான் போகும் சாமி, நிக்காது நடக்காது எதுவும் செய்யாது.
ஆமா ஆமா, காட்டுக்குள்ள.
வச்ச கற்பூரம் ஏத்துனோடனே ஓடிரும், அப்படிதான் போகும் சுடலை.
வழியில யாருமே போக கூடாதுன்னு வேற சொல்லுவாங்க, அடிச்சிரும்னு சொல்லிட்டு.
ஆமா, அடிச்சிரும். ஆமா, போற இடத்துல ஏதாவது நடுவுல ஏதாவது தப்பு செஞ்சோம்னா அடிச்சு போட்டு போயிட்டே இருக்கும், ஒண்ணுமே இல்லை.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து போயிடுறாரு. அந்த நேரத்துல என்ன ஆகுது, அந்த கேரளால இருக்கக்கூடிய நல்ல, அதாவது ரொம்ப அதீத சக்தி படைச்ச ஒரு மாந்திரிகவாதி, அவர் வந்து இந்த இடத்துல வந்து பகவதி அம்மன் 8 அண்டால ஒரு அண்டா திருடிட்டு போயிடுறாரு.
தூக்கிட்டு போயிட்டாரு அந்த நேரத்துல.
ஆமா
மீன் sudalai madan லீவ் எடுத்த அன்னைக்கு போய் இவர் திருடிட்டு போயிட்டாரு.
ஆமா, எடுத்துட்டு போயிட்டு அவர் பொண்ணுக்கு கொடுத்துட்டாரு.
ஓகே, சரி,
பொண்ணும் அப்பா ஏன் இவ்வளவு நகை கொடுக்குறேன்னு தெரியும், எல்லாத்தையும் போட்டுக்குச்சு.
வாங்கி வச்சுக்கிச்சு.
பாரு, இவர் செவ்வாய் வெள்ளிக்கிழமை வெளி முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வந்தா அண்டா இல்லைன்னானே யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இது இந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கேரளா மக்கள் மூலியமாவும் சரி சாஸ்திரம் மூலியமா 2 கதை இருக்கு.
ம்.
ஒரு கதை என்ன இருக்கு அப்படின்னா, மாந்திரிகவாதி என்ன அறிவிச்சாருன்னா, என் பொண்ணை கட்டிக்கிறவங்களுக்கு அந்த நகை அப்படின்றார்.
ஓகே ஓகே.
சரி, மதுரை வீரன் என்ன செய்யறாரு, அந்த பொண்ணை வந்து பிடிச்சு கட்டிக்கிட்டதாக ஒரு ஐதீகம்.
ம்
ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, ரெண்டாவது புராண கதை எப்படி வருதுன்னா, இவர் வந்து sudalai madan போறாரு, அந்த பெண்ணோட ஒன்னா இருந்துட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறதாகவும், எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த மந்திரவாதி வந்து போயிட்டு சுடலைங்கிட்ட முறையிடும் போது, நான் வந்து உனக்கு நகை தரேன், நீ வந்து உன் பொண்ணை கொன்று அது வயிற்றுல இருக்க கருவை எடுத்து எனக்கு சமைச்சு சாப்பாடு போட்டுரு, சாப்பிட்டேன்னா நான் உனக்கு நகை கொடுக்குறேன், உனக்கு நான் காலங்காலத்துக்கு நீ என்ன சொல்றியோ செய்கிறேன் அப்படின்னா இவர் வந்து அந்த பெண்ணை கொன்னுட்டதாக ஒரு புராண கதை இருக்கு.
ம். ஓகே.
அதுக்கு முன்னாடி வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவர் கூட இருக்கிற மனைவியும் இந்த பொண்ணு தான்ட்டு ஒரு கதையும் இருக்கு.
ஒரு கதையும் இருக்கு.
2 கதைகள் இருக்கு. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மனைவியும் அங்கே இடத்துல நிற்க வச்சிருக்காரு அப்படின்ற போது இந்த கோவிலில் படையெல்லாம் போட முடியாது, நான்வெஜ் படையெல்லாம்.
ம் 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 ம்.
ஸோ அதுதான் வந்து காரணங்கள். அதுக்கப்புறம் 8 அண்டாங்களை பாதுகாத்துக்கிட்டு அந்த இடத்துல வந்து காவல் தெய்வமா அரூப, அங்கே மனித ரூபம் கிடையாது, அரூப ரூபமாக அந்த இடத்துல இன்ன வரைக்கும் அதீத சக்தியோட இங்க இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர்ல எல்லா இடத்துலயுமே யானைகள் இருக்கு.
அருப. ம். ஆமா.
யானை வந்து எப்படி அந்த கோவில வலம் வந்துட்டு, இப்ப ஸ்ரீரங்கத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலையில 4:30 மணிக்கு 6 மணிக்கு யானை வந்து கும்பத்துல வந்து கலசத்துல தண்ணி எடுத்துட்டு வரும். அந்த தண்ணி வந்து பெருமாளை திறக்கும் போது வீணை வாசிப்பாங்க, நித்திய கல்யாணி வரும், பசுமாடு வரும்.
அபிஷேகம். நித்திய கல்யாணி. ம்
அடுத்தது வந்து யானை வந்து வந்து ரங்கான்னு ஒரு கத்து கத்தும், கத்துனானா திறப்பாங்க, திறத்தானா அது அபிஷேக தண்ணி உள்ள போகும்.
ம் ம்
எல்லா கோவிலும் இந்த மாதிரி தான் இருக்கும். முருகர் கோவிலுக்குலாம் யானை கலசம் எடுத்துட்டு வரும், அதை வச்சுதான் அபிஷேகம். ஆனா இந்த கோவில்ல மட்டும் மேல பகவதி அம்மன் இருப்பாங்க, கீழே வந்து பைரவி இருப்பா.
ம்.
உக்கிரமான ஒரு பைரவி. அங்க கிணறு இருக்கும், அதை குனிஞ்சு பார்க்க கூடாது.
ம்.
பைரவி இருப்பா. அங்க வந்து ருத்ர குருதி பூஜை நடக்கும்.
ம்.
எப்பேற்பட்ட கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, செய்வன பிரச்சனை, பஞ்சாயத்துங்க, மாமியார் மருமக ஒத்துமையாவே இல்லை, பங்காளி சண்டை, அந்த இடத்துல வந்து குருதி பூஜைக்கு காசு கட்டிட்டு கீழே போயிட்டு அம்பால பூஜை பண்ணாலும் ஒரு துணி தருவாங்க.
ஆமா.
அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்ச உடனே அந்த இடத்துல இருக்கக்கூடிய பகைமை போயிடும்.
ஓகே.
என்னதான் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் சேரத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும்.
ம். ம்.
அது செஞ்சதுக்கு அப்புறமா வந்து வெடிக்கு காசு கொடுத்துருவாங்க.
ஆமா.
அந்த வெடி வெடிப்பாங்க, நாட்டு வெடி வச்சு வெடிப்பாங்க, சூப்பரா இருக்கும். அந்த ஒரு வெடி வெடிப்பாங்க. ஸோ இது முடிச்சுட்டு யானை கீழேந்து தண்ணி எடுத்து அந்த படிக்கட்டு ஏறி வருங்க யானை. அந்த சோட்டானிக்கரையில யானை படிக்கட்டு ஏறி வந்து அந்த கோவிலை டெய்லி 3 சுத்து சுத்து, அந்த யானை பின்னாடியே மனிதர்களும் சுத்துவாங்க.
ஆமா. சுத்து சுத்திட்டு.
அந்த பாதையில சுத்தும் போது அவ்வளோ பாதுகாப்பு, அவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் ஆகுறது.
ம்.
பொதுவாகவே வந்து யானையோட சுவாசத்தை வாங்கினாலே எப்பேற்பட்ட கர்ப்பப்பை மலராதவங்களுக்கும் மலர்ந்துரும்.
ஆமா. நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கோம். யானை எங்க ரோட்ல போகும்போது சாணம் போட்டுருச்சுன்னா
அது வந்து உடம்பு ரொம்ப பலவீனமாயிடுச்சுன்னா மிதிக்க சொல்லுவாங்க.
பலவீன மிதிப்பாங்க. அவங்க அதை வந்து மிதிப்பாங்க. எல்லாருமே என்ன சாணியை மிதிக்கிறாங்க, சாணத்தை போய் மிதிக்கிறாங்க, அந்த காலுக்கு அவ்வளவு பலம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு சில மக்களுக்கு இந்த வளையடி வளையா அதை பத்தி படிக்கிறவங்களுக்கு தெரியறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
மிதிச்சு பிரிஸ்க் ஆயிடும். ஆமா, அதுவும் இருக்கு.
சில பேர் அதை தாண்டி போயிடுறாங்க. அது எவ்வளவு மருந்து.
இன்ன வரைக்கும் மூலிகை யுனானில அது ஒரு மருத்துவமாவே இருக்கே, விக்கிறாங்களே.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ ஐ மீன் கோமாதா மாட்டோட சாணம் கூட, பசுமாட்டோட சாணத்துல கூட அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அது என்னதான் குப்பையை சாப்பிடட்டுமே, என்னதான் தர்பாக்குள்ள என்ன ரோட்ல, ஆனா அதையும் சமைச்சு வெளியே கொண்டு வந்து அதுலயும் ஒரு மருந்து இருக்கு அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியல.
ஆமா
ஏன்னா ரோடு ஃபுல்லா வந்து அதை வேஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க.
ஆமா.
நம்ம ஊர்ல எல்லாம் அது என்னவா இருந்தாலும் அது ஒரு சாமியோட கோமாதாவோட
ஊர் சைடு போயிருங்க, எடுத்து தண்ணியை கரைச்சி வாசல் தெளிச்சு கோலத்தை போட்டுருவாங்க.
எடுத்து ஸ்டோர் பண்ணிருவாங்க. எடுத்து சைட்ல வச்சுட்டே இருப்பாங்க. அந்த செவர், அவங்க வீட்டு செவர் வீணா போனாலும் பரவாயில்லன்னு, அது காஞ்சாலும் பரவாயில்ல, காஞ்சாலும் அதை எடுத்து கரைச்சு தெளிப்பாங்க, மொழுகுவாங்க.
ஆமா.
வெளியே ஒரு அடுப்பு வச்சிருப்பாங்க, அது மொழுகுவாங்க.
ம் ம்.
யானையோட சாணத்திலையும் மாடோட சாணத்திலையும் இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறது வந்துட்டு மக்களுக்கு இந்த காணொளி மூலமா தெரியும்.
ஆமா, அதான்.
அடுத்து இந்த சுடலை மாடனை ஓகே, இந்த மாதிரி படியில ஏறி வந்து யானை வந்துட்டு 3 சுத்து சுத்தும் பகவதி அம்மன் கோவில்ல. அந்த யானை சுத்தும் போது மக்களும் சரி, அங்க இருக்க பூசாரிகளும் சரி, பக்தர்களும் சரி, அமைதியா ரொம்ப சாந்தமா அந்த யானை பின்னாடி நடந்து வருவாங்க. அந்த ஒரு விஷயமும் இருக்கு. யானையோட மெயின் சாணத்துல இருந்து யூரின் வரைக்கும் அவங்க வந்து மருத்துவ குணங்களுக்கு அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
அதை தாண்டி sudalai madan swamy அங்கிருந்து எங்க போனாரு?
அதுக்கப்புறம் வந்து இவர் ஒழுக்கமா நேர்மையா கரெக்டா கோவில்ல வரவங்களை அடிக்காம நல்ல பிள்ளையா இருந்தானே அம்பாலே வந்து சொல்றா, நீ இன்னையிலேருந்து மக்களுக்கு நல்லதும் செய்வ, நல்ல வரங்களும் கொடுக்குற தெய்வமாவ அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னோட இதுவான உன்னோட தந்தையோட இதான தென்னகம் தென்னாட்டுக்குரிய இறைவா போற்றின்னு சொல்ற மாதிரி தென்னகத்தையும் போய் பார்த்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க.
நல்ல புள்ளையா?
அங்கேருந்து சுடலன் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த இடங்கள்லாம் பாதுகாக்க ஆரம்பிக்கிறாரு.
ஓகே.
ஏன்னா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா சிவனுடைய புராண கதைகளை எடுத்து பார்த்துட்டு இவரோட பிள்ளைதான் இவருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கல்லு வச்சு கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சுடலனுக்கு வந்து உருவம் கிடையாது, அருவம்.
ம் ம். உருவம் கிடையாது. ம்.
கல்லு வச்சு பொட்டு வச்சு சூடம் ஏத்துறாங்க, வராரு, மக்களை பாதுகாக்கிறாரு. அவருக்கு திருவிழா மாதிரி எடுத்து மிக பிரபல, அதாவது எப்படி தெரியுமா ஊர் சைட்ல எல்லாம் வந்து கொடை இதுவும் சரி, அந்த சாமி வந்துருச்சுன்னா நம்ப மாட்டாங்க.
கொடை. ஆ.
அருவாள் எடுத்து 5 பேர்கிட்ட ஒருத்தர்கிட்ட ஒளிச்சு வச்சிருவாங்க.
ஆ.
சாமி ஒரே நேரத்துல 10 பேருக்கு வரும். எங்க அதாவது பூசாரி சாட்டையை கையில வச்சிருப்பாரு, எங்க இருக்க அருவாள் சொல்லிடுன்னு. யாரு கரெக்டா சொல்றாங்களோ அவங்கள சுடலனை உட்கார வச்சிருவாங்க. இவங்களுக்குலாம் சவுக்கடி செம்ம பின்ன யார் வந்திருக்க, எந்த துஷ்டம் வந்திருக்குன்னு சொல்லி செம்மடி அடிப்பாங்க, அடி வெளுத்து எடுத்துருவாங்க.
ம். அடி வெளுத்துருவாங்க. ஓகே.
அந்த சுடலையா உட்கார்ந்து உட்கார வச்சு கற்பூரம் ஏத்தி அவருக்கு படையலை போட்டுட்டு போ வலம் வான்னு அனுப்புவாங்க. அந்த கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கையில இந்த மணிக்கட்டு இந்த மணிக்கட்டை மல்லி சுத்திடுவாங்க, கால் மணிக்கட்டு மல்லி சுத்திடுவாங்க.
ம் ம். சலங்கை கட்டுவாங்க.
ஆமா, சலங்கை இடுப்புல சலங்கை எல்லாம் கட்டி நெருப்பு பந்தத்தை கொடுத்து போ ஊரக.
ம் ம்.
அந்த அவர் எங்கெல்லாம் கால் பதியுதோ அந்த கால் பதியெல்லாம் சக்தி ரூபமாயிடும்.
ஓஹோ.
அந்த ஒரு வருஷம் அவங்க செய்யறது எந்த திருடனும் சரி எந்த இதுவும் சரி உள்ள வராது, மிருகமே உள்ள வராது.
கண்டிப்பா. Okay okay.
அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். அதை சுத்தி வந்து இறக்கி அவரை சாந்தப்படுத்தி அவருக்கு படையில போட்டு அந்த படையில அவர் உட்கார்ந்து 4 டன்னு 5 டன்னுலாம் சமைச்சு போடுவாங்க.
ஓகே.
அந்த சாமி வந்தவங்க அவ்வளோ சாப்பிடுவாங்களான்னு உடம்பு ஆனா சாமி வந்து சாப்பிடும்போது எல்லாத்தையும் சாப்பிட்டுருவாங்க.
சாப்பிட்டுருவாங்க.
சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறத பிரசாதமா கொடுத்துட்டு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா சுடலையோட பூஜை முறைகள் வந்து நிறைய ஆயுதங்கள் இருக்கும், நிறைய படையல்கள் இருக்கும்.
ஓகே
இப்போ உள்ளவங்க வந்து ஒரு சில வர்க்கத்தினர் வந்து ஆடுடைய பார்ட்ஸ் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னி அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வச்சுட்டு போயிடுவாங்க.
ஓகே
அந்த மாதிரியும் பண்றதும் இருக்காங்க.
ஓகே. கோயில்ல வந்து பூஜைக்கு வச்சுட்டும் போயிருவாங்க.
இதெல்லாமும் இருக்கு. ஆமா, இது
ஓ, இந்த மாதிரி வந்து சுடலை எப்படி வந்தாரு? சுடலை வந்து சிவன் கிட்ட வரம் பெற்று அவர் வந்து சேலையில முந்தானையில வந்து விழுந்த பிண்டம், அதுக்கப்புறம் குழந்தையா வந்து அந்த குழந்தையா சுடுகாட்டுல அவரு என்னென்னமோ புதைக்கி சாப்பிட்டு தாயாருக்கு கோவம் வந்து தாயார் சிவன் கிட்ட போய் கேட்டு, அப்புறம் அவர் அங்கிருந்து கிளம்பி கேரளாக்கு போய் சோட்டானிக்கரையில அந்த தங்க நகைகளை, ஐ மீன் காளையா உருவெடுத்து போய் தேரெல்லாம் உடைச்சு கொடியெல்லாம் உடைச்சு, அதுக்கப்புறம் சோட்டானி அம்மா கூப்பிட்டு நீ யார் எதற்காக வந்திருக்கன்னு கேட்டு, அப்புறம் இதுக்காக தான் வந்தேன்னு சொல்லி அவங்களோட 8 அண்டா நகையும் பாதுகாத்து சாப்பாடு பத்தாம 2 நாட்கள் நான் போய் வெளியே போயிட்டு வரேன்னு சுடுகாடுகளுக்கெல்லாம் போய், அதுக்கப்புறம் நீ ஒழுங்கா இருக்க, நீ போ தென்னகத்துக்கு போ, திருநெல்வேலி தூத்துக்குடி அந்த பக்கம் போ, அந்த பக்கம் இருக்கிற மக்களை போய் காவல் காத்துக்கோ, அங்க இருக்கிறவங்க உன்னை குலதெய்வமா வழிபடுவாங்கன்னு சொல்லி ஒரு கல்லா வச்சு அந்த கல்லை வந்து சுடலையா sudalai madan சாமியா வந்துட்டு எல்லாரும் வந்து கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க.
ஆமா. ம் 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 ம், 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 ம். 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 ம்.
சுடலை அப்படின்னாவே வந்து பேய்களுக்கெல்லாம் ராஜா. அங்காளம்மன் எப்படி பேய்களுக்கெல்லாம்
சுடலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பேய்களுடைய உயிரில்லாத பிண்டம். sudalai madan தான் அரசன்.
ஓகே, sudalai madan சாமி வந்து பேய்களுக்கெல்லாம் ராஜா. அவர் நினைச்சிட்டு வெளியே போனா எந்த தீய சக்தியும் வந்து அவர்கிட்ட நெருங்காது. அப்பேற்பட்ட கடவுள், அப்பேற்பட்ட தெய்வம் வந்துட்டு தென்னகத்துல நிறைய பேருக்கு வந்து காவல் தெய்வமாவும் நிறைய பேருக்கு வந்து குல தெய்வமாவும் அவங்க வந்து உட்கார்ந்து காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப வரைக்குமே மக்களுக்கு ஒரு நம்பிக்கையா இருக்கிறாங்க.
ஆமா.
அவங்கள நம்பிதான் அவங்க எது செய்யறதுனாலும், ஒரு சின்ன தொழில்னாலும் எந்த இதுக்குனாலுமே அவரை வழிபட்டுதான் அவர் வழியில தான் போவாங்க.
அவருக்கு வேண்டிக்கிட்டா கரெக்டா பண்ணிடணும், இல்ல சாட்டை எடுத்து வெளுத்துடுவாரு.
ஆமா ஆமா, அவர் வேண்டுதலையும் வந்து தெளிவா பண்ணிடணும்.
ஆமா. அவர் இப்ப அதாவது இந்த மாதிரி காளியா இருக்கட்டும், சுடலையா இருக்கட்டும், முனீஸ்வரரா இருக்கட்டும், ஜடா முனீஸ்வரரா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வேண்டும் போது நம்ம யோசிச்சு வேண்டணும்.
அவர்கிட்ட நான் இதை பண்ண யோசிச்சு வேண்டணும்.
புடவை துணி வச்சிடுறேன், இல்ல சாப்பாடு வச்சிடுறேன், நம்மளால என்ன முடியும் அப்படி யோசிச்சு வேண்டணும். கொடுத்த வாக்க காப்பாத்தணும்.
கண்டிப்பா கொடுத்த வாக்க வந்து சுடலைக்கும் சரி, இந்த மாதிரியான துடியான தெய்வங்களுக்கு காப்பாத்தணும்.
ம்.
இல்லைன்னா சாட்டையடி கன்ஃபார்ம் அப்படிங்கிறதையும் நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க.
<laughs>
இந்த மாதிரி மக்கள் வந்துட்டு அவங்களோட குலதெய்வங்களை பத்தி தெளிவான டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம சீலக்காரி அம்மனை பத்தி தெளிவா பார்ப்போம், தெளிவா மக்களுக்கு சொல்வோம்.
ம்.
அதுவும் ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க, இந்த கதையிலையும் வந்து சீலக்காரி வந்தா அந்த சீலையை தூக்கி அந்த கடவுள்கிட்ட வரம், குழந்தை வரம் வாங்கினால இந்த இடத்துலயும் அவருக்கு சீலக்காரி அப்படிங்கிற ஒரு பேர் வந்ததாகவும் தொடர்ந்து நம்ம சீலக்காரியை பத்தி பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
ஆமா. ம். ம். ஆமா.
நன்றி மேம்.
நன்றி, நன்றி.